ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது Kanguva trailer versus GOAT trailer. அதாவது இந்த சமீப காலத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டு மிகப்பெரிய படங்களோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த ரெண்டு ட்ரெய்லர் செஞ்ச சாதனை அண்டு எந்த ட்ரெய்லர் வந்து அதிக எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kanguva trailer versus GOAT trailer. அதாவது கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது வந்து போன வாரம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த goat trailer அப்படின்றது இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சுங்க. அதாவது சனிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா goat trailer பற்றி பேசிடுவோம். goat trailer அப்படின்றது வந்து ஒரு ஒரு வீக் எண்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சாட்டர்டே அந்த டயத்தில் வந்து ஈவினிங் டைமில் வந்து அஞ்சு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கங்க goat trailer அப்படின்றத. அந்த goat trailer செஞ்ச சாதனை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது மில்லியன் வியூஸை கடந்து வேறு லெவல் சாதனை வந்து பண்ணிருந்துச்சு. லைக்ஸ் அப்படின்றத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மில்லியன் லைக்ஸ் அப்படின்றதையும் வாங்கிருந்துச்சுன்னே சொல்லலாங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது அஞ்சு மணி டு அஞ்சு மணி அப்படின்ற கணக்கு தான் நமக்கு. அதாவது முப்பது மில்லியன் வியூஸு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மில்லியன் லைக்ஸ் அப்படின்றத வந்து வாங்கிருந்துச்சுன்னே சொல்லலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் goat trailer அப்படின்றது. கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வீக் டேஸில் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது மண்டே வந்து ரிலீஸ் ஆச்சு. மண்டே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது ஈவினிங் டைமில் வந்து ரிலீஸ் ஆகலை, மதியம் ஒரு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஐந்து மில்லியன் வியூஸுக்கு மேலே போய் லைக்ஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணூற்றி ஐம்பது கே கிட்ட வந்து வந்து வாங்கிருந்துச்சுன்னே சொல்லலாம். கோட் ட்ரெய்லரை விட கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது வந்து அஞ்சு மில்லியன் வியூஸ் அப்படின்றத கம்மியாகவும் one point five million likes அப்படின்றதும் கம்மியாக வாங்கிருந்துச்சுன்னே சொல்லலாங்க. ஏன் இந்த ஒரு கம்பேரிசன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன ஒரு ட்ரெய்லர். சாதனை யூடியூப் சாதனை அப்படின்றதுல goat trailer மிகப்பெரிய சாதனையை செஞ்சுருந்தாலும் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய வரவேற்பு இல்லைங்க. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அதிகமான சண்டை காட்சிகளோட ரிலீஸ் ஆன இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது வந்து எல்லா விதமான ஃபேன்ஸையும் வந்து திருப்தி படுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதே இது கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது யூடியூப்பில் மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணலைனாலும் மிகப்பெரிய சாதனையை பண்ணலைனாலும் ஓரளவு வேறு லெவலான ஒரு சாதனையை வந்து பண்ணிருந்துச்சுங்க. அப்படி பண்ணியிருந்தாலுமே அந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து தூண்டி விட்டுருந்துச்சு எல்லா ஃபேன்ஸ் மத்தியிலையுமே. ஒரு வீக் டேஸில் வந்து ரிலீஸ் பண்ணி அதுவும் மதியம் ஒரு மணிக்கு அப்படின்றது வந்து எல்லாருமே ஒர்க்கிங் டைமில் வந்து இருந்திருப்பாங்க. அந்த டயத்தில் யாரும் ட்ரெய்லர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத வந்து ஆறு மணிக்கு மேலே தான் எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்கன்னே வச்சுக்கிருவாங்க.
அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து நமக்கு அந்த அஞ்சு மில்லியன் வியூஸ் அப்படின்றது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த goat trailer எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழில் மட்டும்தாங்க இவ்வளோ பெரிய சாதனை அப்படின்றத வந்து பண்ணியிருக்கு. ஏன் மற்றபடி பார்த்துக்கிட்டீங்க தெலுங்காக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், இந்த இதிலெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய வரவேற்பு இந்த கோட் ட்ரெய்லருக்கு இல்லைங்க. அதே இது கங்குவா ட்ரெய்லர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், ஆல் லாங்குவேஜ்லேயுமே அந்த கங்குவா ட்ரெய்லர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஃபேன்ஸ் மத்தியிலையுமே மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்றது வந்து வந்துருந்துச்சுங்க. இந்த goat trailer செஞ்ச சாதனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது அஞ்சு மணி நேரத்திலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் மில்லியன் லைக்ஸ் அப்படின்றத வாங்கி மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து பண்ணிருந்துச்சுங்க goat trailer அப்படின்றது. கங்குவா ட்ரெய்லர் செஞ்ச சாதனை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிந்தியில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஒரு ரெஸ்பான்ஸுங்க. எந்த ஒரு படத்துக்கும் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படத்துக்கும் இல்லாத அளவு ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்றது அந்த ஹிந்தி ட்ரெய்லருக்கு வந்து வந்துருந்துச்சுங்க. மிகப்பெரிய வரவேற்பு. ஹிந்தியில் தமிழ் சினிமா அப்படின்றத எழுத போகிறது முதன் முதலாக Siva sir and Suriya sir தாங்க. அதை வந்து நிரூபிச்சிருக்காங்கன்னே சொல்லி தான் ஆகணும். ஓவராலாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு ட்ரெய்லர்களுமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்திய ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு ட்ரெய்லர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தெரிஞ்சுக்கிடுவோம் எந்த ட்ரெய்லருக்கு அதிக ரெஸ்பான்ஸ் வந்து வருது அப்படின்னு வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை கவர்ந்த ட்ரெய்லர் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.